மனிதர்கள் எப்போதும் தங்களுக்கு நிகழும் நல்ல விஷயங்களை பற்றி பாராட்டிக் கொள்வதில்லை. தமக்கு நிகழும் கெட்ட விஷயங்களும் துன்பங்களையும் பற்றி எதிர்கால அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கான காரணம் தங்களுடைய ஜாதக ரீதியாக தசா காலகட்டங்கள், கடந்த கால தசா காலகட்டங்கள், நடக்கவிருக்கும் தசா காலகட்டங்கள், இதை பற்றி நன்கு அறிந்து அதன் ரீதியான முடிவெடுக்கும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தும். பொது பலன்களை பார்த்து நாம் முடிவெடுப்பது மிகவும் தவறு. பொது பலன்கள் என்பது கோச்சாரத்தில் குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு கேது பயிற்சி காலகட்டங்கள் சில ராசி நேயர்களுக்கு ஒத்துப்போகும். இருந்தாலும் நம்மளுடைய ஜாதகம், நம்மளுடைய ஜாதக கட்டங்கள், நிற்கக்கூடிய கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கின்றன என்பதை நன்கு தெரிந்து கொண்டு நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலமாக இருந்தால் நம் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண பிரவீன் பணிக்கர், துடியலூர், கோயம்புத்தூர். என்னுடைய நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்னை கேட்கலாம். குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, நினைத்த காரியங்கள் நிறைவேறாமல் இருக்கிறது, ரொம்ப நாளாக நம்ம ஒருத்தர் மேலே பாசம் வச்சுட்டு வந்திருப்போம், ஆனால் அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாங்க என்ற ஏக்கம், எதுவாக இருந்தாலும் court case, real estate, business, பில்லி சூனியம், நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் ஏற்படுத்தி தர ஓம் ஸ்ரீ விஷ்ணுமாய நமோ. எங்களை அணுகலாம். என்னுடைய நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி. Thank you.